இப்படி மக்களுடைய அதாவது வேலை இல்லப்பட்டது அப்படி நிலைமையை பார்க்கும்போது மேலே ஒரு கவலைக்கிடமை எல்லாரையும் போய் போய் சந்திக்கிறாரு நாங்கள் போய் அவங்க செல்ஃபி எல்லாம் பண்ணுறாரு அப்போ இதில் ஒரு கட்டி பார்த்துட்டாலாது பார்த்துட்டு அது நாங்கள் போவோம் அதோட பார்த்தீங்கன்னா கச்சேரி வந்து மிக மிக ஒரு பரபரப்பான நிலையில் இருக்குது வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறார் வந்து பட்டதாரிகள் வந்து அரசாங்க வேலையை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காம தனியார் வேலையையும் வந்து பார்த்து இப்போ தனியார் வேலைக்கு வந்து கிரெஜுவேட் நாங்கள் போனோம் அவங்க வந்து கவனத்தை கொண்டு வரதுக்காண்டி ஒரு போராட்டம் மேற்கொண்டிருக்கிறோம் இப்போ வந்து எங்களை கச்சேரிக்கு ரெண்டு பேர் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க மீட்டிங்கில் கலைக்கிறதுக்கு அது கலைச்சா தான் எங்களுக்கான முடிவு என்னென்னு தெரியும் வணக்கம் மரங்களை என்னோட புதிய காணொலி விழா சந்திப்பில் மிக்க மாதிரி நான் இப்போ எங்கே நிற்கிற யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கச்சேரியில் யாழ் மாவட்டத்துக்கான டிசிசி மீட்டிங் வந்து இடம்பெற இருக்கிறது அந்த இடம் அந்த டிசிசி மீட்டிங்கில் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமர் திசாநாயகர் கலந்து கொள்ள இருக்கிறார் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா கச்சேரிக்கு முன்பாக வேலையில்லா பட்டதாரிகள் தங்களுடைய கவனயீர்ப்பு போராட்டத்தை இடம்பெறுகிறோம் எங்களுடைய ஜனாதிபதி அனுருகுமர் திசாநாயக கவனத்துக்கு கொண்டு வர மாதிரி இன்று நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் டாக்டர் ராமன் கலந்துள்ள இருக்கிறார் அவருடைய தன்னுடைய ஆதரவையும் கூட தெரிவிக்க இருக்கிறார் இந்த நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் வார்த்தை தான் வாயிலாக பார்க்குறோம் என்னுடைய கேட்க பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வெள்ளை கேட்குற தவிப்பாங்க ஒரு வீடியோ வரும் வாங்க வீடியோவில் பார்க்கலாம் இப்போ ஜனாதிபதி போய் கொண்டிருக்கிறார் இதனால் நிறைய வாகனங்கள் அவருடைய பாதுகாப்பு வாகனங்கள் அப்படியே நிறைய பாதுகாப்பு அதிகாரிகள் கூட இந்த இடத்துல வந்து குவிக்கப்பட்டிருக்கணும் பார்த்தீங்கன்னால தெரியுது ஒரு ஜனாதிபதி வந்தவுடனான ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்குது இந்த கச்சேரி எல்லாருமே அவருடைய வருகைக்காக காத்திருந்தால் வந்த உடனே எல்லாருமே அதை மீட்டிங் நடக்க போகுது பார்த்தீங்கன்னா இப்போது அந்த இடம் பேர்ணிக்க அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதுக்கு அனுமதி இல்லை கோட்ஸால் வந்து அதில் அனுமதி குறையில் தான் வந்து அந்த அதுக்கான அனுமதி அதனால் வந்து வேறு ஒரு இடத்துக்கு போய் போய்கொண்டிருக்கிறாங்க இப்படி மக்களுடைய வேலை இல்லப்பட்டதான் நிலைமையை பார்க்கும்போது மேலே ஒரு கவலைக்கிடமா இருக்குதுன்னு பாருங்க அவ்வளோ பேர் என்ன மாதிரி ஒரு வேலை இல்லாமல் வேலையின் பிரச்சனையால் வந்து அவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இல்லாமல் யார்க்குறதுக்கு நாங்கள் மினிமம் மினிமம் அது ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கார்டு தான் எதுவுமே கிடைக்கல சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் வந்துட்டே நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களால இது முடியலாம் போயிட்டுது அதே எம்பிபி ஆஃபீஸில் ரிக்ஸ் பண்ணினாங்க முடியலை இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கிரேட் இருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம் அந்த அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்கள் ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டாங்க எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம் ரோட்டுக்கு அச்சுறுத்தல் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூட விடக்கூடாது ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது புதுச்சொத்துக்கு சேதம் ஏற்படக்கூடாது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் என்று சொல்லியிருக்கு அதை மதித்து நாங்கள் அங்காளி சைட் நின்றனாங்க அதுங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றக்காக இப்போதை இந்த பூங்கா சைட் வந்தனாங்க அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்று ஒரு பஸ்காரங்கள்கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்களில் ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்களில் நாங்கள் இப்போவும் வீதி ரூல்ஸை மதிச்சு தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேர் ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் சண்டி பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம் ഇപ്പോൾ വന്ന് നിങ്ങൾക്ക് വന്ന് പോലീസ് അധികാര ജനാധിപതിൻ്റെ സെക്രട്ടറി വരയ്ക്കും നിങ്ങൾക്ക് ഒരു ഓപ്ഷൻ ഒന്ന് തന്നിരിക്കാൻ കുറിപ്പിട്ട് ഒരു രണ്ട് പേർ മൂന്ന് പേർ പോയി നിങ്ങളുടെ പ്രപ്പോസ് റിക്വസ്റ്റ് വന്ന് അന്നിടത്ത് செயலாளர்கிட்ட கொடுக்குறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரத்துக்காக முன் வந்திருக்கணும் அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள்ள கொள்ளுகின்றோம் வாழ்த்துகின்றோம் ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை விரும்புன்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவை இல்லை எங்களுக்கு எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம் பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம் ஸோ நான் எங்களுக்கு அப்படியே ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூன்று பேர் ரெண்டாலும் போய் உள்ளே கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா நான் திடீரென்று இண்டேக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் பெறுது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னக்கே எங்கேயாக்கள் வந்துட்டாங்க ஸோ எங்களால் என்ன முடிவெடுக்கிறேன் தெரியாமல் தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள் பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணிடலாம் போயிட்டுது அஜுனானே எங்களால் ரீச் பண்ணிடலாம் போயிட்டுது ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தேன் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம் இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார் அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில காத்து கொண்டு இருக்கிறோம் இப்போ நீங்கள் சந்திக்க இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை ஜூஸ் பண்ணுவோம் அந்த ஒப்பர்ஜுனிட்டியை நாங்கள் ஜூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம் ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கிறோம் ஒரு நாள் வேலைக்கு போட்டால் எழுநூற்றி பத்து ரூபா வெட்டுவோம் எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்லது ஒன்று எதுவுமே எங்களுக்கு இல்லை தனியாக இருபத்தி சம்பளம் சம்பளம்தான் கடந்த கொரோனாவுக்குள்ளேருந்து லட்சம்னாங்க காலையில் ஒரு ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில் இன்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அடிக்கிறது இன்னேறம் அதுக்கு வேறு ஒன்று வந்தால் அதுக்கு பக்கத்தில் வந்தால் அவுட்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வெளி இதுக்கு செய்திருந்தாங்க அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாக்கு ஒரு ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்கிறாங்க ஒரு என்று தான் சொல்லுவாங்க இந்த வரைக்கும் செய்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு வந்து ராஜசேனர் அமைச்சர் சுகாதார அமைச்சராக இருக்கேற்க தான் இந்த பேமே தந்தது ஒரு வருஷத்தில் எங்களுக்கு பேமெண்ட் தரேன்னு சொல்லி தந்ததால தந்ததால் நாங்கள் சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்கேக்க நாங்கள் தருவோம் தருவோம் தருணம் சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியாக இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில் நிற்கிறோம் உண்மையிலே எங்களை குரு குடும்ப வறுமை உம் உண்டைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருபத்தி ரெண்டாயிரத்து சம்பளத்துக்கு எந்த வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி இந்த எங்களை பொருளாதார நிலையிலேயே சரியான கஷ்டத்தில் நான் இருக்கிறேன் இந்த இந்த இது இது வந்து பெருமன் தரணும் கட்டாயம் கட்டாயம் தரவணம் என்னென்னு சொன்னால் கொரோனா வந்த காலத்தில் எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாள் வீட்டில் இருந்தேன் எங்களை அதுக்கு கூட சம்பளம் போட்டுத் தரையில்லை மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் போட்டுத் தரையில்லை தனிமைப்படுத்தி இருந்தது அரசாங்க அரசாங்கத்தால் வழங்கப்படுற பப்ளிக்கு வழங்கப்பட்ட எந்த உதவியும் இல்லை சமத்து கொடுக்குற கொடுக்குறது எந்த இது உதவியும் இல்லாமல் ஏன்னு சொல்லிச்சேன்னா நாங்கள் கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டால் வழங்கப்பட்ட எங்களுக்கு ஐரெண்டி இருக்குது எங்களுக்கு இந்த இந்த டி ஷர்ட் மட்டும் தெரியுதா மூணு மாதத்துக்கு வரும் நாலு மாதத்துக்கு வரைக்கும் வரும் இருபத்தி ரெண்டாயிரத்து சம்பளத்தை தொடங்கி வேலை செய்கிற வழியாக நாங்கள் இங்கே இங்கே நம்பி வந்த எங்கட அனுராகுமார சிச்சான ஜனாதிபதியாக இருக்கிற உண்மையாக நாங்கள் எங்களோட மக்கள் சேர்ந்து எல்லாேரும்தான் போட்டோம் ஆனால் யார் போட்டால் எவர் போட்டார்னு சொல்ல மாட்டேனும் ஆனால் போட்டு தான் அன்றைக்கு வந்திருக்கிறேன் ஆனால் இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்துருக்குற அவரை சந்திக்கிறதுக்கு நாங்கள் ஒரு மகேஜரை என்று சொல்லி சொல்லி சரி என்று கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்று பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் ஏழு இருபதுலேயே உள்ளே போய் இப்போ தான் வெளியில் வந்துருக்கிறேன் என்ன சொன்னால் எங்களை வெளியில் விட்டுட்டோம் உங்களோட பேர் பதவியில் இல்லைன்னு சொல்லி இப்போ நேற்று பதிஞ்சிருக்கணும் ஓ அது பதிவு இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்க போகிறதுக்கு உண்மையாக ஒரு ப ஒரு பாதுகாப்பு இது தேவை அதை நான் ஒத்துக்கொள்கிறேன் அதனால் இப்போ போலீஸுக்கு இதில் வந்து சொல்லிக்கணும் என்று சொன்னால் ரெண்டு பேரை உள்ளே வந்து சந்திக்கிறதுக்கு கடிதம் கொடுக்குறதுக்கு இந்த அலாட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இதுக்கு முதல் கடந்த கிள கூனக்கிழமை ஆளுநராக இருக்கிற இப்போ ஜால் மாவட்ட ஆளுநராக இருக்கிற மலிவுக்குரிய வேதநாயன் சாருடையும் சந்திச்சினாங்க அப்போ அவர்கிட்டையும் கடிதம் கொடுக்குறோம் அவர் உங்களுக்கு ஒரு முடிவு தாரன்னு சொல்லியிருக்கிறார் சுகாதார அமைச்சருக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்குறோம் இந்த ஜாழ் மாவட்டத்துக்காரர் இப்படி வேலை செய்து வந்துக்கிறோம்னு சரியாக கஷ்டம் இருக்குதுன்னு போகணும்னு தெரியல தயவு செய்து உண்மையாக இங்கே வந்த இந்த மீடியாக்காரர் எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு இது எடுக்கிறது சந்தோஷமாக இருக்குது ஆனால் இந்த சந்தோஷம் மே மேலிடங்களுக்கு போய் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் தருவணம் என்ற ஒரு கொள்கையில் இந்த மகஜரை கொண்டு வந்த நான் என்ன சொன்ன நாங்கள் ஐம்பத்தி அஞ்சு கிட்ட இங்கே வேலை செய்கிறோம் ஐம்பத்தஞ்சு பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வர இல்லை காரணம் என்று சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து ஒரு ரவி பிரச்சனை பாதுகாப்பு பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை இருந்தபடியா ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறோம் நான் சில பேர் இவர் இவரும் ஒரு உறுப்பினராக இருக்கிற ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிறோம் என்ன சொன்னால் ஆர்ப்பாட்டமாக நாங்கள் காட்ட இல்லை என்ன சொன்னால் தச்சு தயவு இந்த இது கொடுக்குறதுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த பூமன் கிடைக்கும் வேண்டி நன்றி சொல்றேன் நன்றி வணக்கம் வச்சிருந்தேன் எப்படி கொள்ளுங்க வணக்கம் நாங்கள் வடமான வேலையில்லா பட்டதாரிகள்லேருந்து கதைக்கிறேன் இப்போ வந்து எங்களை கச்சேரிக்கு ரெண்டு பேர் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க மீட்டிங்களை கதைக்கிறதுக்கு அது கதைச்சா தான் எங்களுக்கான முடிவு என்னென்னு தெரியும் என்றாலும் எங்கள் இவ்வளோ அளவு நாங்கள் போராட்டம் செய்கிறதுக்கு ஒரு தேவையானவங்களுக்கு ஒரு பதில் வேணும் அதை நம்பி அந்த பதில் எங்களுக்கு சாதகமாக இருக்குமென்றதை நம்பி நாங்கள் இப்போ போகிறோம் போயிட்டு வந்துதான் என்ன மாதிரி எங்களுக்கு பதில் கிடச்சிருக்கேன் தெரியும் இந்த அரசாங்கம் இங்கே வந்திருக்கிற நிலையில் அந்த அரசாங்கத்தை நம்பி போகிறோம் பாப்பம் அப்படி இருக்குது வேலையில்லா பட்டதாரிகள் உறுப்பினராக இருக்க பல தடவைகளும் இந்த கோரிக்கைகளை நாங்க எங்களுக்கு வேலை கிடைக்கணும் என்ற கோரிக்கைகளை பல தடவைகள் நாங்க ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம் அந்த அடிப்படையில நாங்க ஆளுநருக்கு அதாவது வடமாக வனமாகாண ஆளுநருக்கு நாங்கள் ஒரு கடிதம் நாங்கள் நாங்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக எங்களுக்கு அனுமதி தர சொல்லி ஆனால் எங்களோட அனுமதி எங்களுக்கு தெரியலை பிறகு போலீஸாரால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு எதிராகவே நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யணும் பிறகு அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு ஓய்வு பெற்று வ நாங்கள் பேசி தீர்த்து அதை உழைத்து மறுபடியும் நாங்கள் இந்த ஜனாதிபதியின் வழிதையும் முன்னிட்டு நாங்கள் அகிம்சை வழியில் போராடி கொண்டிருக்கிறோம் எங்களால் பல வழிகளில் போராட்டம் எடுக்கப்பட்ட போதிலும் அது அனைத்துமே அகிம்சை ரீதியான போராட்டமாக காணப்பட்டது தற்போது மூன்று நாட்களுக்கு முதல் நாங்கள் மரக்கன்று தானம் பண்ணி நேற்றைய தினம் ஏற்ற தானத்தையும் பண்ணி இன்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்ததாக நாங்கள் பல்கலைக்கழகத்தில் அஞ்சு வருடமாக படித்து நாங்கள் வெளியேறி எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவும் எங்களுக்கான ஒரு அரச அங்கீகாரத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அஞ்சு வழியில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் அல்லது செக்ரட்டரியோட கதைக்கிறது நல்லாம அல்லது வந்து ஜனாதிபதியோட கதைக்கிறது நல்லாம நினைக்கிறீங்களா பொதுவாக ஜனாதிபதியோட தான் நல்ல என்னடா செக்ரட்டரியோட கதை கேட்க அது நேரடியாக ஜனாதிபதிக்கான தகவல் செல்லுமா என்பது ஒரு ஐநிச்சமான ஒன்று தான் நாங்கள் அதால நாங்கள் நேரடியாக வந்து எங்களை ஜனாதிபதி சந்திக்காதும் ஒரு நேரம் இருக்கி எங்களை எங்கள் நிலைமையை இதை பார்த்துட்டு போனாலே எங்களுக்கு நான் நினைக்கிறேன் உங்கள் சார்ந்து டாக்டர் அர்ஜுனா வந்து இந்த டிசிசி நினைக்கிறீங்களா கடைப்பதாக வாக்குகள் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அதை விதம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை கதைத்தால் எங்களுக்கு நல்ல ஒரு கோரிக்கையும் உச்சகட்டம் தெரியும் என்ன சொன்ன இப்போ வடமாகாணத்தில் வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து கணக்கப்பெறுக்கு தானே நம்மளோட போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஊடகம் சோசியல் மீடியாக்கள்னு சொல்லிக்கான இதில் பார்க்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பேர் தான் இந்த போராட்டத்தில் வந்து பங்கு அப்படின்னு தான் என்ன காரணம் காரணம் சொல்ல போனால் இல்லாத காரணமும் தெளிவாக தான் இருக்கும் ஏன்னு சொன்னால் திருமணத்தை பெண்களை வரையில் திருமணத்தை சாட்டி வேலையை சாட்டி திருமணத்தை பிற்போட்டாகலாம் இருக்கிறாங்க ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதாள வயதல்லே அடைந்தது பிறகு திருமணத்தை கூட தள்ளி போடையலாம் அப்போ குழந்தை இருக்கிறார்கள் டக்குன்னு கூப்பிட்டு வரல தூரத்தில் இடத்தில் இருக்கிறார்கள் அஞ்சு மாவட்டத்துலேயும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறார்கள் வருவாங்க தூரத்தில் நான் எல்லாம் மண்ணால்லேருந்து தான் வந்திருக்கிறேன் நம்ம ஒரே வாரத்துக்கு எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வேலை இல்லாததால எங்களுக்கு போக்குவரத்து கூட ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு நாங்கள் வந்து போகிறத்துக்கூடிய போக்குவரத்து கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தான் இருந்திருக்கு அப்போ அது ஒரு காரணமாக இருக்குமான்னு நாங்கள் நினைக்கிறோம் அதுக்கு இந்த வேலை இல்லாததான் ஒரு காரணம்னு நாங்கள் சொல்லுவோம்

கனியார் வேலைக்கு வந்து கிராஜுவேட் நாங்கள் போன மாட்டோம் அவங்க வந்து எங்களை வந்து எடுக்க மாட்டாங்க ஏன்னா நீங்கள் இதுக்கு வந்து எடுக்க நாங்கள் அவங்களோட வேலையை விட நாங்கள் வந்து கொஞ்சம் தகுதி கூடவா இருக்கிறதால எங்களை எடுக்க மாட்டோம் நீங்கள் ஏன் இந்த வேலைக்கு எல்லாம் பாருங்கன்னு சொல்லி தான் வந்து எங்களை எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணுங்க அப்போ வந்து அரசாங்க வேலைக்காக மட்டும்தானே எல்லா மனதும் வந்து கஷ்டப்பட்டு படித்து வந்து நாங்கள் பல்கலைக்கழகம் செல்கிறோம் அப்போ நீங்கள் பல்கலைக்கழகத்தை வச்சுக்கணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்களையும் நீங்கள் மூடுங்க என்ன வந்து எல்லா பட்டுதாரிகளும் குறைந்த ஏஎல் ஊழலோட வந்து எல்லாரும் பிரைவேட் போகலாம் தானே அப்படி என்ன நீங்க பல்கலைக்கழகத்தில் எடுத்து மூடுவீங்க நாங்கள் வந்து ஏஎல் ஓடிய வந்து தனியார் துறைக்குள்ள போவோம் கிராஜுவேட் ஆகிட்டு வந்து நாங்க வந்து பென்ஷனுக்காகத்தான் வந்து நாங்க கவர்மெண்ட் வந்து தேடுறோம் என்று சொல்ற கதையும் செய்தியும் அவர் சொல்லிருக்காரு அதே மாதிரி இப்ப இந்த எங்கட சமூகத்தில் இருக்கிற சரி எங்கட குடும்பங்கள்ல இருக்கிற ஆட்கள் ஒரு சிலரும் சரி பென்ஷனுக்காக மட்டுமே எல்லாரும் நோட் பண்ணி ஆனா அதுக்காக இல்ல நாங்க வந்து படிச்சது வந்து அரசாங்க வேலைக்காக மாத்திரம் அதை விட்டு நாங்க பென்ஷனுக்காகவும் இதுக்காகவும் இல்லை ஆனா இப்ப போனா இப்ப நாடி இருக்கிற நிலைமைக்கு எங்களுக்கு பென்ஷனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தானே அறுபது வயசுக்கு பிறகு நாங்க வீட்டுல இருந்து நாங்கள் எங்கட குடும்பத்தை பாதுகாத்து அதோட வந்து அந்த காசு வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் உழைக்கணும் நம்ம எங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்ட சில ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்ட ஆங்களுக்காகவும் நாங்கள் அரசாங்க தொழிலுக்கு போகணும் என்ன பென்ஷன் அதுல தரும் எப்படி அதை விட நாங்க வந்து பணம் உழைக்கிறது வந்து எங்களோட ஒரு மரியாதை எங்களுக்கு அது ஒரு சுதந்திரம் மாதிரி முக்கியமா பெண்களுக்கு வந்து அது எங்களோட சுதந்திரம் அது இருந்தால் எங்களுக்கும் இந்த சமூகத்தில் வந்து ஒரு மதிப்பு மரியாதை அது எங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காக வந்து நாங்கள் இந்த வேலையை வந்து நாங்கள் கட்டாயம் எங்களுக்கு தருவோணும் என்று சொல்லி எங்களோட ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறோம் இப்போ ஒரு கதைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சொல்லி தந்து வீடுங்களா பேருக்கும் வந்து உங்களால் வேலை கொடுக்கலாது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை தான் வந்து ப்ரைவேட்டில் உங்களுக்கு ஒரு வேலை வந்து தந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்

வந்து வேற வேற வேலைகள் கொண்ட போட்டால் அவங்க என்ன என்னதான் செய்கிறதாங்க இருக்கு ஒன்றுமே செய்யலாது இப்போ மூவாயிரம் பட்டதாரிகளையும் முப்பதாயிரம் பட்டதாரிகளுக்கு சொல்லிருக்காங்க வேலை கொடுக்குறோன்னு சொல்லி இந்த நியூஸ்ல கூட வந்துருது அப்போ அதை எதை நாங்கள் நம்புறது தரமாட்டோம் ஒரு பக்கம் சொல்றாங்க ஒரு பக்கம் நியூஸ்லாம் வழியில் விடுறாங்கள அப்படி கொடுக்க போறோன்னு சொல்லி அப்போ நாங்கள் எதை நம்புறது எங்களுக்கு ஒரு ஏதோ தேவையற்ற பட்டத்தில் இதில் வந்து நிற்கிறோம்